மனிதர்களிலும் ஜின்களிலும் உள்ள விரட்டப்பட்ட ஷைத்தானின் தீங்கை விட்டும் எங்கள் இறைவனே, உம்மிடமே நாங்கள் பாதுகாவல் தேடுகின்றோம். அத்தியாயம் 67. ஆட்சி. ஆயத்து 1 முதல் 30 வரை. எவனிடம் ஆட்சி இருக்கிறதோ அவன் பாக்கியவான். மேலும் அவன் எல்லா பொருட்களின் மீதும் பேராற்றல் உடையவன். உங்களில் எவர் செயல்களினால் மிகவும் அழகானவர் என்பதை சோதிப்பதற்காக அவன் மரணத்தையும் வாழ்வையும் படைத்தான். மேலும் அவன் மிகைத்தவன், மன்னிப்பவன். அவனே 7 வானங்களையும் அடுக்கடுக்காக படைத்தான். அருளாளனின் படைப்பில் குறையை நீர் காணமாட்டீர். பின்னும் தெளிவாக பார், ஏதாவது ஒரு குறையை காண்கின்றாயா? இன்னும் இருமுறை சிந்தை தெளிவுடன் பார். உன் புறப்பார்வை களைத்து மழுங்கி சிறுமையடைந்து உன்னிடமே திரும்பும். அன்றியும் திட்டமாக நாமே சமீபமாக இருக்கும் வானத்தை விளக்குகளைக் கொண்டு அலங்கரித்திருக்கின்றோம். இன்னும் அவற்றை ஷைத்தான்களுக்கு எரி கற்களாகவும் நாம் ஆக்கினோம். அன்றியும் அவர்களுக்காக கொழுந்து விட்டெரியும் நெருப்பின் வேதனையை சித்தம் செய்திருக்கின்றோம். இன்னும் எவர்கள் தங்கள் இறைவனை நிராகரிக்கின்றார்களோ அவர்களுக்கு நரக வேதனை உண்டு. அது கெட்ட மீளுமிடமாகும். அதில் அவர்கள் போடப்படுவார்களானால் அது கொதிக்கும் சத்தம், அருவருப்பான இரைச்சல் உண்டாவதை அவர்கள் கேட்பார்கள். அது கோபத்தால் வெடித்து விடவும் நெருங்குகிறது. அதில் ஒவ்வொரு கூட்டமும் போடப்படும் போதெல்லாம் அச்சமூட்டி எச்சரிக்கை செய்பவர் உங்களிடம் வரவில்லையா என்று அதன் காவலாளிகள் அவர்களை கேட்பார்கள். அதற்கவர்கள் கூறுவார்கள், ஆம், அச்சமூட்டி எச்சரிக்கை செய்பவர் திட்டமாக எங்களிடம் வந்தார். ஆனால் நாங்கள் பொய்ப்பித்து அல்லாஹ் யாதொன்றையும் இறக்கவில்லை, நீங்கள் பெரும் வழிகேட்டில் அல்லாமல் வேறில்லை என்று சொன்னோம். இன்னும் அவர்கள் கூறுவார்கள், நாங்கள் செவியுற்றோ அல்லது சிந்தித்தோ இருந்திருந்தோமேயானால் நாங்கள் நரகவாசிகளில் ஆயிருக்க மாட்டோம் என்று. தங்கள் பாவங்களை அவர்கள் ஒப்புக்கொள்வார்கள். எனவே இந்நரகவாசிகளுக்கு கேடுதான்.
நிச்சயமாக எவர்கள் தங்கள் இறைவனை அந்தரங்கத்திலும் அஞ்சுகின்றார்களோ அவர்களுக்கு மன்னிப்பும் உண்டு, மிக உன்னதமான கூலியும் உண்டு. மேலும் உங்கள் சொல்லை நீங்கள் ரகசியமாக்குங்கள் அல்லது அதை பகிரங்கமாக்குங்கள். நிச்சயமாக அவன் இதயங்களில் உள்ளவற்றை அறிந்தவன். படைத்தவன் அறிய மாட்டானா? அவன் நுணுக்கமாக கவனிப்பவன், யாவற்றையும் நன்கு தெரிந்தவன். அவனே உங்களுக்கு இப்பூமியை வசதியாக ஆக்கினான். ஆகவே அதன் பல திசைகளிலும் சென்று அவனுடைய பாக்கியங்களில் வாழுங்கள். இன்னும் அவனிடமே மீள வேண்டி இருக்கின்றது. ஆட்சியின் மீது இருப்பவன் உங்களை பூமியில் அழுந்தச் செய்து விடுவான் என்பதை பற்றி நீங்கள் அச்சமற்று இருக்கின்றீர்களா? அப்போது அதிர்ந்து நடுங்கும். அல்லது ஆட்சி அதிகாரத்தில் இருப்பவன் உங்கள் மீது கல்மாரியை அனுப்புவது பற்றி அச்சமற்று இருக்கின்றீர்களா? ஆகவே எனது எச்சரிக்கை எப்படி என்பதை விரைவில் நீங்கள் அறிந்து கொள்வீர்கள். அன்றியும் அவர்களுக்கு முன் இருந்தார்களே, அவர்களும் பொய்ப்பித்துக் கொண்டிருந்தனர். என் எச்சரிக்கை எவ்வளவு கடுமையாக இருந்தது! இறக்கைகளை விரித்துக் கொண்டும் சேர்த்து கொண்டும் இவர்களுக்கு மேல் பறப்பவைகளை இவர்கள் பார்க்கவில்லையா? அருளாளனை தவிர அவற்றை தடுத்துக் கொண்டிருக்கவில்லை. நிச்சயமாக அவன் ஒவ்வொரு பொருளையும் கவனிப்பவனாகவே இருக்கின்றான். அன்றியும் அருளாளனை தவிர வேறு எவர் உங்களுக்கு பட்டாளமாக இருந்து கொண்டு உதவி செய்வார்? நிராகரிப்பவர்கள் ஏமாற்றத்தில் அன்றி வேறில்லை. அல்லது தான் தேவைகளை அளிப்பதை அவன் தடுத்துக் கொண்டால் உங்களுக்கு அவற்றை கொடுப்பவன் யார்? அப்படியல்ல. ஆனால் இவர்கள் மாறு செய்வதிலும் வெறுப்பதிலுமே இருக்கின்றனர். முகம் குப்புற விழுந்து செல்பவன் நேர்வழி அடைந்தவனா அல்லது நேரான பாதையில் செவ்வையாக நடப்பவனா? நீர் கூறுவீராக, அவனே உங்களை படைத்து உங்களுக்கு செவிப்புலனையும் பார்வைகளையும் இதயங்களையும் அமைத்தான். மிகவும் சொற்பமாகவே நீங்கள் நன்றி செலுத்துகின்றீர்கள்.
அவனே உங்களை பூமியில் பரவச் செய்தான். அன்றியும் அவனிடமே நீங்கள் ஒன்று திரட்டப்படுவீர்கள் என்று கூறுவீராக. ஆயினும் நீங்கள் உண்மையாளர்களாக இருந்தால் வாக்களிக்கப்பட்டது எப்பொழுது என்று கேட்கிறார்கள். இதை பற்றிய ஞானம் நிச்சயமாக அல்லாவிடமேதான் இருக்கிறது. தவிர நிச்சயமாக நான் தெளிவாக அச்சமூட்டி எச்சரிக்கை செய்பவன்தான் என்று நீர் கூறும். எனவே அது நெருங்கி வருவதை அவர்கள் காணும்போது நிராகரிப்போரின் முகங்கள் பேதலித்துவிடும். இன்னும் நீங்கள் எதை வேண்டிக் கொண்டிருந்தீர்களோ அது இதுதான் என்று அவர்களுக்கு கூறப்படும். கூறுவீராக, அல்லாஹ் என்னையும் என்னுடன் இருப்பவர்களையும் அழித்து விட்டாலும் அல்லது அவன் எங்கள் மீது கருணை புரிந்தாலும் நோவினை செய்யும் வேதனையை விட்டு நிராகரிப்பவர்களை காப்பவர் யார் என்பதை கவனித்தீர்களா? நீர் கூறும், அவனே அருளாளன். அவன் மீதே நாங்கள் நம்பிக்கை கொண்டோம். மேலும் அவனையே பொறுப்பேற்படுத்துகின்றோம். எனவே வெகு சீக்கிரத்தில் பகிரங்கமான வழிகேட்டில் இருப்பவர் யார் என்பதை நீங்கள் அறிவீர்கள். நீர் கூறும், உங்களின் தண்ணீர் பூமிக்குள் உறிஞ்சப்பட்டுவிட்டால் அப்பொழுது ஓடும் நீரை உங்களுக்கு கொண்டு வருபவன் யார் என்பதை கவனித்தீர்களா என்று. அல்ஹம்துலில்லாஹ்.